எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். 1930ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். காரைக்குடியில் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் நான் நடித்து கொண்டிருந்த பொழுது காரைக்குடிக்கு வந்திருந்தார் காந்திஜி. அப்போதுதான் நான் அவரை பார்த்தேன். அமைதியும் எளிமையுமே உருவான அவரை பார்த்ததும் ஏதோ தெய்வத்தன்மை பொருந்திய ஒருவரை பார்ப்பது போன்று பக்தி உணர்வு தான் ஏற்பட்டது. அந்த புன்சிரிப்பும் அவரது நடையும் குனிந்த தலையும் என் உள்ளத்தில் இன்னும் சித்திரமாக பதிந்திருக்கின்றன. மதுவிலக்கு, தீண்டாமை ஒழிப்பு, சமூக சேவை, எளிமை, தேசிய உணர்வு ஆகியவை போன்ற அவருடைய கொள்கைகள் அனைத்துமே எனக்கு பிடித்தமானதாக இருந்தது. மதுவிலக்கு, தீண்டாமை ஒழிப்பு ஆகிய இந்த இரண்டுக்காகவும் அவர் அல்லும் பகலும் ஆற்றிய சேவையை நினைத்து நான் இன்றும் மனமுருகுகிறேன். காந்தியாருக்கு முன்பிறந்த அரசியல்வாதிகள் எப்போதும் தாங்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தின் வெற்றியை பற்றி தான் கவலைப்பட்டார்களே தவிர அந்த வெற்றியை அடைவதற்கான வழிமுறைகளை பற்றி அவ்வளவாக கவலைப்பட்டதில்லை. காந்தியார் தான் அரசியல் உலகத்தில் உண்மையையும் நேர்மையையும் கடைபிடித்து வெற்றி காண முடியும் என்று நிரூபித்தவர் என பேரறிஞர் அண்ணா அவர்களே பலமுறை கூறியிருப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. மதுவிலக்கு, தீண்டாமை ஒழிப்பு, தெய்வ பக்தி ஆகியவை காந்திஜியின் கொள்கைகளில் நான் பெரிதும் ஈடுபாடு கொண்டிருக்கிறேன். ஆம், தெய்வ பக்தி என்றால் எந்த மதத்துக்கும் சாராத ஆனால் எல்லோருக்கும் பொதுவான உருவமில்லாத ஒரு சக்திக்கு நான் தலை வணங்குகிறேன். காந்தியடிகள் ஒவ்வொரு செயலிலும் தெய்வ பக்தியை அடிப்படையாக வைத்தே ஈடுபட்டார். அவர் மீது இவ்வளவு ஈடுபாடு கொண்டுள்ள நீங்கள் மக்கள் மத்தியில் பக்தி உணர்வை வளர்க்கும் படங்களில் ஏன் நடிக்கக்கூடாது என்று கேட்கலாம். இதற்கு பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நடிகர்கள் கடவுள்களாக வேஷம் போட்டு கொண்டு வந்து நடிக்கின்ற படங்கள் வேறு, தெய்வத்தன்மை என்பது வேறு. படங்களை பார்ப்பதால் மட்டும் ஒருவருக்கு தெய்வ பக்தி வரும் என்றோ அல்லது அதிகமாகும் என்றோ நான் நினைக்கவில்லை. பக்தி என்பது பரிசுத்தமானது. பக்தன் என்பவன் பரிசுத்தமானவன். முன்பு கடவுளை தங்கள் உள்ளத்தில் வைத்திருந்தார்கள். இப்போதோ கடவுள் கோயிலில் தான் இருப்பதாக நினைக்கிறார்கள். இதனால் தான் இந்த பிரச்சனைகளே வந்தன. எண்ணற்ற கோயில்களை வைத்துக்கொண்டு வளர்க்க முடியாத பக்தியை திரைப்படங்கள் வளர்த்துவிடப் போகின்றனவா? ஒரு படத்தின் மூலமாக உயர்ந்த கருத்துக்களை புகட்டி மக்கள் மனதில் எல்லா சமயத்திலும் ஒழுங்குமுறையை வளர்த்தால் அதுவே ஒரு பக்தி படம்தான். தாயிடத்தில் அன்பு, தந்தையிடத்தில் மரியாதை, ஆசானிடத்தில் பயபக்தி, நண்பனிடத்தில் இரக்கம் என்ற இந்த பண்புகள் தான் தெய்வ பக்தி. ஏழைகளின் மத்தியில்தான் கடவுள் இருக்கிறார் என்று தானே காந்திஜி கூறினார். மனதில் தூய்மை ஏற்பட்டால் அதுதான் பக்தி. அந்த தூய்மையை ஏற்படுத்துவதற்கு நான் கடவுள் வேஷம் போட்டுத்தான் நடித்திட வேண்டுமா என்ன?
எந்த பாத்திரத்தின் வாயிலாகவும் நல்ல கருத்துக்களை சொல்லலாமே. ஆகவே நான் நடிக்கும் நல்ல படங்கள் எல்லாம் பக்தி படங்கள் தாம். இந்த கருத்தின் அடிப்படையிலே காந்திய நெறிமுறையிலே அமைந்ததுதான் திரு நாகிரெட்டியார் அவர்களின் நம்நாடு படத்திலே நான் ஏற்று நடித்துள்ள துரை கதாபாத்திரம். காந்தி வழி கதாநாயகனாக உருவாக்கப்பட்டுள்ள துரை என்ற அந்த பாத்திரம் கட்சி, வகுப்பு, மதம், இனம் ஆகியவற்றுக்கு அனைத்தும் அப்பாற்பட்ட பாத்திரம். காந்திய வழியில் தீமைகளை சகித்து கொண்டு ஏழை எளியோருக்காக நீதி நேர்மைக்காக பாடுபடக்கூடியவராக வருகிறான் துரை. தனக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், சோதனைகள் அனைத்தையும் அவன் தாங்கிக் கொள்கிறான். சுயநலக்காரர்களால் அவனுடைய வேலை பறிபோகிறது. அண்ணன் மாறுபட்டு வீட்டை விட்டு வெளியேற்றி விடுகிறார். அவன் மனம் தளரவில்லை. சில ஏழைகளின் துணை கொண்டு ஊர் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற லட்சியத்துடன் முனிசிபாலிட்டி தலைவர் தேர்தலில் நின்று வெற்றி அடைகிறான். அங்கேயும் தீய சக்திகளின் சதி திட்டத்தால் நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து அந்த பதவியை விட்டு வெளியேறுகிறான். இருப்பினும் அவன் தன் கொள்கைகளை கைவிடவில்லை. தன்னம்பிக்கையுடன், தளராத நெஞ்சத்துடன், உறுதியுடன் தனது பணிகளை தொடர்ந்து செய்கிறான். ஒவ்வொன்றுமே அவனுக்கு ஓரோர் சோதனையாகிறது. அந்த சோதனைகளை எல்லாம் துணிந்து எதிர்த்து நின்று வெல்கிறான் துரை. இதுதான் நாகிரெட்டியாரின் நம்நாடு வண்ணப்படத்திலே துரை என்ற பெயரில் நான் ஏற்றுக்கொண்டுள்ள கதாபாத்திரத்தின் சிறப்பு ஆகும். இந்த காந்திய வழி கதாநாயகனின் பாத்திரத்தை நான் திறம்பட செய்திருக்கிறேனா என்பதை பற்றி மக்கள்தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும். நம்நாடு சிறப்பு மலர் 1969ஆம் ஆண்டில் வெளிவந்தது. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.